கடந்த ஜூலை 12ஆம் தேதி, July 12, 2025, Arambakkam காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியில் ஒரு 8 வயசான சிறுமி, அவங்களுக்கு ஒரு கொடூரமான செக்ஷுவல் அசால்ட் நடந்த மாதிரி தகவல் வந்தது. இமிடியேட்லி ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் போக்சோ ஆக்ட் படி ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம். அது செஞ்சின பிறகு ஸ்பாட்டுக்கு போலீஸ் போனாங்க, இன்வெஸ்டிகேஷன் கமென்ஸ் பண்ணாங்க. என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூல் இருந்து ஆஃப்டர்நூன் டைம் அவங்களோட பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு எக்யூஸ்டு ஃபாலோ பண்ணி யாரும் இல்லாத ஒரு பிளேஸ், ஒரு செக்லூடட் லொக்கேஷன், அங்கே அந்த கேர்ள் சைல்டு வந்து ஃபோர்சிபிளி ட்ராக் பண்ணி ஒரு மேங்கோ குரோவ், ஒரு மாங்காய் தோப்புக்குள்ளடி கொண்டு போய் செக்ஷுவல் ஒஃபென்ஸு பண்ணான். அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி கடையில் ஒரு சிசிடிவி கேமரா இருந்தது. அதில் போலீஸ்க்கு ஒரு பார்ஷியலான ஒரு ஃபுட்டேஜ் கிடைச்சிது. அது பேஸ் படி அண்ட் அந்த விக்டிமோட விசாரணையில் என்ன தெரிஞ்சதுன்னா, கொஞ்சம் நெரேட் பண்ணாங்க. அந்த அக்யூஸோட அடையாளம் அந்த விக்டிம் கொஞ்சம் நெரேட் பண்ணாங்க. ஸோ இது இருக்கிற தகவல் படி அந்த அக்யூஸ்டு தேடுறது, அந்த கேஸ் டிடெக்ட் பண்ணுற ப்ராசஸ் கமென்ஸ் பண்ணும். இனிஷியல் டேஸில் இது தவிர வேறு தகவல்கள் கிடைக்கல. இந்த கேஸோட சீரியஸ்னஸ், இந்த கேஸோட சென்சிட்டிவிட்டி எவ்வளோ இருந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பிளாட்ஃபார்ம்ஸில் there was great outrage amongst public. நம்ம தமிழ்நாடு அரசும் இந்த கேஸ் ரொம்ப சீரியஸாக பார்த்தாங்க. இந்த கேஸோட சென்சிட்டிவிட்டி படி நம்ம North Zone IG sir, respected Thiru Asha Garg sir, north ஜோனில் இருக்கக்கூடிய best of the best officers இந்த கேஸ் டிடெக்ஷனில் அவங்களுக்கு டீம்ஸாக நம்ம கான்ஸ்டிடியூட் பண்ணோம். சாரோட டைரெக்ஷன் படி the investigation was almost daily monitored by senior level officers, respected DIG Kanchipuram Tirumati Devarani IPS madam and other senior officers were monitoring the investigation on a daily basis. 6 subdivision ஆஃபீஸர்ஸோட தலைமையில் திரு ரவீந்திரன் ஏஎஸ்பி விழுப்புரம், திரு புகழேந்தி டிஎஸ்பி செங்கல்பட்டு, திருமதி சாந்தி அந்த டைமில் டிஎஸ்பி ஊத்துக்கோட்டை, திருமதி தமிழரசி டிஎஸ்பி திருவள்ளூர், Thiru Jafar Siddique, DSP Arakkonam, and Thirumathi Jayashree, who was the IO in this case, DSP Gummidipoondi. இவங்களோட தலைமையில் ஒரு 6 டீம், கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்படியான inspectors, sub inspectors and many police personnel were involved. இந்த கேஸ் எப்படினாலும் நம்ம டிடெக்ட் பண்ணலாம். அந்த அக்யூஸ்ட் பிடிச்சிட்டு மேக்ஸிமம் எவ்வளோ சட்டப்படி பனிஷ்மெண்ட் வாங்க முடியுமோ அது வாங்கணும் என்கிற முடிவு பண்ணோம். நீ கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் நிறைய efforts day and night police work பண்ணாங்க. நமக்கு இனிஷியலி என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த அக்யூஸ்டு ஒரு வேறு அதர் ஸ்டேட் சேர்ந்தவாள்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணோம். அதனால ஒரு டிஎஸ்பி தலைமையில் இருக்கிற டீம் எங்கே எங்கே இந்த மாதிரி அதர் ஸ்டேட் பாப்புலேஷன் இருக்குதோ அங்கே போய் கேம்ப் பண்ணாங்க. ஒரு டீம், ஒரு கோர் டீம் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்காக, டேட்டா அனாலிசிஸ்க்காக கன்ஸ்டிடியூட் பண்ணி வச்சிருந்தோம். யார் யார் மேலே அந்த டேட்டா படி, செல்ஃபோன் டேட்டா படி நமக்கு சஸ்பெக்ட் இருந்ததோ ஃபிசிக்கலாக போய் வெரிஃபை பண்ணோம். அதே மாதிரி எங்கே எங்கே கம்பெனிஸில் இந்த மாதிரி அதர் ஸ்டேட் பாப்புலேஷன், அவங்க அதர் ஸ்டேட் பீப்புள் ஒர்க் பண்ணுறாங்களோ அங்கே போய் கேம்ப் பண்ணி யாராவது அந்த அடையாளம்க்கு மேட்ச் ஆகிறாருங்களா இல்லைன்னா வந்து அப்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்களா அந்த ஒஃபென்ஸ்க்கு பிறகு, அந்த மாதிரி தகவல் கலெக்ட் பண்ணோம். ஃபைனலி ஒரு மோஷன் கேப்சர் கேமரா, ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது அந்த கேமரால இந்த அக்யூஸ்டு ஒரு ட்ரெயினில் வந்து டோர் கிட்ட உட்காந்துட்டு இருந்தார். அது அந்த மோஷன் கேப்சர் கேமரா ஃபுட்டேஜ் எங்களுக்கு கிடைச்சிது. அந்த ட்ரெயின் வந்து ஒரு suburban train travelling from Sullurpet railway station to Chennai. So எப்படி வந்தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் ஒஃபென்ஸ் பண்ணிட்டு எங்கே போனால் அது it was a matter of further investigation. RPF and ஜிஆர்பியோட further கோஆபரேஷன்னால நம்ம வந்து we were able to track out the train. அந்த ட்ரெயின் போகிஸில் இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்த்தோம். அந்த வழியில் வர எல்லா ரயில்வே ஸ்டேஷனோட சிசிடிவிஸ் பார்த்தோம். ஒரு டீம் தனியாக ட்ரெயின்குள்ளடியே மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு we had constituted. ஏன்னா எந்தெந்த ட்ரெயினில் அவர் மூவ்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, அடிக்கடி போவாரா இல்லைன்னா என்னென்ன நம்ம டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண முடியுமோ அதுக்காக வந்து ரயில்வே ஸ்டேஷன்ஸ் ட்ரெயின் தரோவாக செக் பண்ணோம் டே அண்ட் நைட். நைட்டு தூங்கும்போது யாராவது ஸ்டேஷன் சைடு தூங்கிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரி அக்யூஸ் எல்லாமே பார்த்தோம். ஆனால் initially progress was low. However, due to the dedicated efforts, ஃபர்தராக ஒரு டீம் கன்ஸ்டிடியூட் பண்ணி ஆந்திரா சைடு அமிச்சிருந்தோம். Meanwhile artificial intelligence tools use படி நமக்கு இருக்கிற CCTV footage, motion camera capture footage and அந்த விக்டிம் சொல்கிற அடையாளம் இதெல்லாமே பேஸ் படி ஒரு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இமேஜ் தயார் பண்ணோம். அந்த image many media platforms also broadcasted. We are thankful for that. So Based on that, we also launched a separate telephone number, ஒரு ஸ்பெஷல் கண்ட்ரோல் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். Tamil Nadu government has specifically announced ஒரு 5 lakh award announce பண்ணாங்க. யாராவது அந்த அக்யூஸ் பட்ட தகவல் சொன்னால், கிரெடிபிள் தகவல் சொன்னால் ஒரு 5 lakh award announce பண்ணாங்க. அதுக்கான ஒரு டெடிகேட்டட் டெலிஃபோன் நம்பர், ஒரு ஸ்பெஷல் கண்ட்ரோல் ரூம் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். நிறைய கால்ஸும் வந்தது. அந்த கால்ஸும் நாங்கள் வெரிஃபை பண்ணோம். பேம்ப்ளெட்ஸ் ஒரு 1000க்கு மேலே பேம்ப்ளெட்ஸ் பிரிண்ட் பண்ணி railway station, trains, urban centres, neighbouring states எல்லா பிளேஸில் பேஸ்ட் பண்ணோம். ஃபைனலி இதே மாதிரி ஒரு டீம் ஆந்திராவில் கேம்ப் பண்ணிட்டு இருக்கும்போது, என்கொயரி பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி அடையாளம் இருக்கிற ஆள் சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற மாதிரி தகவல் வந்தது. போலீஸ் டீம் போனாங்க, செக்யூர் பண்ணாங்க, வெரிஃபிகேஷன் பண்ணோம். அவர் த அக்யூஸ்டுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆன உடனே investigating officers investigation further intensify பண்ணாங்க. என்னென்ன எவிடன்ஸ் நம்ம கலெக்ட் பண்ண முடியுமோ, biological samples, seizures of cloth material, witness statements record பண்ணுறது, எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அந்த சீன் ஆஃப் கிரைம்க்கு போய் சீன் ரிக்ரியேட் பண்ணுறது, இதெல்லாமே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் பண்ணாங்க. IO Thirumathi Jayashree as well as Assistant IO Thirumathi Tamilarasi, they were very instrumental in the investigation of the case. DNA samples collect பண்ணி ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்பிச்சிருந்தோம். அந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அக்யூஸ்டோட மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அது ஃபர்தராக சயின்டிஃபிக் எவிடன்ஸ் பேஸ் பண்ணி நமக்கு வந்து இவர் தான் அக்யூஸ்டுன்னு சொல்லி ஃபர்தர் எவிடன்ஸ் வாஸ் கொராபரேட்டிங். ஒரு ரெக்கார்ட் 40 நாளுக்குள்ளடி கேஸு சார்ஜ் ஷீட் தாக்கில் பண்ணோம். And almost within approximately 3 to 3.5 மந்த்ஸ்க்கு உள்ளடி ட்ரையல் முடிச்சிருக்கோம். இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனில் இ சாக்ஷி அப்ளிகேஷன், எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸ், சீன் ஆஃப் கிரைம் எல்லாமே ஆடியோ வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இ சாக்ஷி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணோம். And other electronic evidences were also used. Victim identify பண்ணுறது எல்லாத்துல எலக்ட்ரானிக் மோடில் அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம். ஸோ ஃபைனலி ட்ரையல் நடக்கும்போது ஒரு தனியாகவே ஒரு ட்ரையல் மானிட்டரிங் டீம் ஃபார்ம் பண்ணோம். டெய்லி ஈச் ஹியரிங்கில் என்ன நடக்குதோ அது ஃபாலோ பண்ணுறதுக்காக ஒரு ட்ரையல் மானிட்டரிங் டீம் ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட 30க்கு மேற்படி விட்னஸ் ப்ரொடியூஸ் பண்ணோம். எந்த விதமான ஒரு நாளும் அட்ஜர்ன்மெண்ட்டு சீக் பண்ணலை. ஃபைனலி இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க.
Prosecution was led by Tirumati Bhuvaneshwari madam and Tirumati Vijayalakshmi madam. POCSO courtல respected judge Tirumati Uma Maheswari madam இன்னைக்கு ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. Based on CCTV footage, scientific and medical evidences, identification by the victim and witness statements, life imprisonment announce பண்ணியிருக்காங்க till the natural life of the accused. அவரோட நேச்சுரல் லைஃப் வரை லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு காவல்துறை இதே மாதிரி செக்ஷுவல் ஒஃபெண்டர்ஸ் மேலே ஸ்ட்ரிக்டான சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். In future also the same thing will continue. Thank you.
Sir, இப்போ
சார், எவ்வளோ சார் அபராதம்?
சார்,
எவ்வளோ சார்?
Sorry.
அபராதம் எவ்வளோ சார்? ஃபைன்.
இது கேட்கல.
Life imprisonment double announce பண்ணாங்க till the natural life of the person and fine amount கிட்டத்தட்ட ஒரு 1,45,000, 1,45,000 கிட்டத்தட்ட ஃபைன் அனௌன்ஸ் பண்ணாங்க based on various sections of the offence.
சாகும் வரை சிறை நடிப்பு.
Okay sir, இது வந்து 14 டேஸ் கழிச்சு நீங்கள் அக்யூஸ்ட் பிடிச்சிருக்கீங்க, வழிமுறைகள் சொன்னீங்க. மேற்கொண்டு இது துரிதமான முறையில் நீங்கள் இன்னும் ஏன் தீர்ப்பு கொடுக்கணும், லேட் டிலே ஆகும்?
இல்லை, சம்டைம்ஸ் நமக்கு அக்யூஸோட அடையாளம் கரெக்டாக தெரியாது. So investigation will take its own time. நிறைய கேஸில் நமக்கு தெரிஞ்ச அக்யூஸ் இருப்பாங்க, ஸோ we can follow.
E Sakshi என்ன?
இந்த கேஸில் initially information was limited.
இ சாட்சி
However, due to meticulous efforts by the teams, இது வந்து நம்ம கேஸ் பிரேக் த்ரூ பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ இ சாட்சியான்னு போடுறீங்களே, அது என்ன மாதிரி சார் அது விசாரணை பண்றீங்க நீங்க?
E-Saksha is basically a mobile application. அதில் நம்ம இன்வெஸ்டிகேஷனில் நடக்கக்கூடிய எல்லா ப்ராசஸ்ஸு ஆடியோ வீடியோ மோடில் ரெக்கார்ட் பண்ணலாம். முன்னாடி நம்ம போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது சொல்லது அந்த விட்னஸோ ரிட்டனில் கொடுப்பாங்க, இல்லைன்னா போலீஸ் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இப்போது government has brought e-Saksha application. So அந்த விட்னஸ் சொல்கிறது, இல்லைன்னா அக்யூஸ் ஒத்துக்கிறது, விக்டிம் சொல்கிறது எல்லாமே நம்ம மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக ரெக்கார்ட் பண்ணலாம். அதோட எவிடென்ஷியரி வேல்யூ கொஞ்சம் அதிகம்.
இது திருவள்ளூர்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி பண்றது தகவல்.
இல்லை, Criminal Rules of Practice 2025 படி இது கண்டிப்பாக நம்ம சர்ச் அண்ட் சீசரில் யூஸ் பண்ணணும். நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் பண்ணுறாங்க, பட் இப்போதான் புதுசாக வந்தது. ஸோ லிமிடெட் கேஸில் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ போக்சோ கேஸ்ல இப்போ பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம்லாம் ஆகும், 3 வருஷத்துல முடிஞ்சிருக்கு.
எவ்வளோ போக்குவரத்து சார்?
இந்த வருஷத்துல நம்ம கோர்ட்ல இந்த போக்சோ கோர்ட்ல எவ்வளவு ஜட்ஜ்மெண்ட் ஆயர் பண்ற மாதிரி
எவ்வளோ?
போக்சோ கேஸில் ஆல்மோஸ்ட் இந்த வருஷத்தில் 12 ஜட்ஜ்மெண்ட், இது சேர்த்து 13 வந்திருக்கு நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் லிமிட்டில்.
சில கேசஸில் நமக்கு வந்து ட்ரையல் கொஞ்சம் லாங்காக நடக்கும், depends on the witness production. இந்த கேஸ்லவும் நமக்கு வந்து ட்ரையல் மானிட்டரிங் டீம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. Other cases also we are doing it similarly. Since it was a sensitive case, we got results
சரி, அதே மாதிரி இப்போ இந்த
மெத்தபெட்டமைன்
immediately.
POCSO கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பழி வாங்கணும், ஒருத்தர் வந்து மிரட்டணும், பணம் வாங்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் அந்த சின்ன குழந்தைகளை வந்து பயன்படுத்துறாங்கன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு இது போயிட்டு இருக்கு சார். ஏன்னா இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்கொடுமை சட்டம், அந்த கேஸ்ட் சம்மந்தம். ஆனால் இப்போ இது வந்து அந்த போக்சோ வந்து அதிகமாகிற மாதிரி ஒரு போயிட்டு இருக்கு
இல்லை, இது நமக்கு அவேர்னஸ் வர வர கேசஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்கிறது கொஞ்சம் அதிகமாகுது. அண்ட் இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொடெக்ஷன் ஆர்டர் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. யாராவது இந்த மாதிரி ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் விக்டிம்க்கு போய் இந்த மாதிரி மிரட்டக்கூடாது, ஃபர்தராக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்குறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அது பேஸ் படி இந்த மாதிரி ஜென்வின் கேசஸ்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ மெத்தபெட்டமைன்
சார், இப்போ அந்த ஆரம்பாக்கம் இப்போ மற்ற போக்சோ கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன டிஃபிகல்ட்டாக இருந்தது? உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிரமமாக இருந்தது?
இல்லை, டைரெக்டாக நம்ம டிவைட் பண்ண முடியாது. Because once in a while சில கேசஸ் இந்த மாதிரி இருக்கும். எக்யூஸ்ட் பற்றி நமக்கு நிறையா இன்ஃபர்மேஷன் இனிஷியலி இருக்காது. இந்த கேசஸ் ஸ்பெசிஃபிக்கலி என்னென்னா, ஒன்று வந்து இதில் வந்து விக்டிம் வந்து ஒன்லி 8 வயசான குழந்தை. ரெண்டாவது அந்த எக்யூஸ்ட் பற்றி சுத்தமாக யாருக்குமே அவங்களோட ஒரு ஜஸ்ட் அடையாளம் தவிர எதுவுமே ஸ்டார்டிங்கில் தெரியல. ட்ரெயின் மூலமாக வரான், பாசிபிளி ட்ரெயின் மூலமாக போகிறான். ஸோ நமக்கும் கேமராஸ் எல்லாம் லிமிட்டெட் இன்ஃபர்மேஷன் தான் வந்தது. ஸோ அதனால் இது தேடுறதுக்கு, and since Arambakkam is a bordering area, so தேடுறதுக்கு கொஞ்சம் இதில் டைம் ஆயிடுச்சு.
சார். இப்போ மெத்தமெட்டமைன் இருக்குல்ல சார், அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கே பிடிச்சாலும் திருவள்ளூர் தான் பிடிச்ச மாதிரி கணக்கு இருக்கு.
சார், இப்போ மெத்தபெட்டமைன் ஃபுல்லா
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இதுலயே திருவள்ளூர். ஏன்னா மணவாள நகர்
சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என்கிறது அது வேறு விஷயம். அது வந்து நம்ம இனிஷியல் கேஸ் எங்கேயாவது நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோமோ அதோட இன்வெஸ்டிகேஷனோட ஃபாலோ அப்பில் யாராவது எக்யூஸ்டு வரான். இப்போ for example case registered in Tiruvallur, அந்த எக்யூஸ்டு டெல்லியில் பிடிச்சாலும் இந்த கேஸ்க்கான எக்யூஸ்ட் சொல்லி நம்ம மணவாள நகரில் தான் கேஸ் போட முடியும். அதே மாதிரி சப்போஸ் ஒரு case suppose we are registering in let's say Tiruttani ஒரு கும்மிடிப்பூண்டி, அந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனில் ஃபர்தர் யார் எக்யூஸ்ட் வராங்க, அவங்க சென்னையில் இருந்தாலும் இல்லைன்னா வந்து வேறு ஸ்டேஷன் லிமிட்ல இருந்தாலும் கேஸ் திருத்தணியில் இருக்கிறனால அது வந்து அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும்.
எவ்வளோ எத்தனை பேர் சார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
Synthetic drug case is a different matter altogether. அதில் கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்படியான அஃபெண்டர்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். 4 ஃபாரினர்ஸ் இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 370 கிராம்ஸ் மெத்தம்ஃபெட்டமைன், ஒரு 50 கிராம் MDMA, LSD, cocaine இதெல்லாமே பிடிச்சிருக்கும். It's a different issue altogether.
Sir, இந்த பாலியல் புகார் கேஸ்ல 6 மாசத்துல தீர்ப்பு வந்துருக்கு சார். இது எப்படி சார் பாருங்க? ஃபீல்டு ஒர்க் பண்ண
First இந்த கேஸ் டிடெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய டீம்ஸ் போட்டிருந்தாங்க.
மற்ற கேஸ் மட்டும் இது டிஃப்ரெண்டாக இருக்குது கேட்குறேன்.
அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். Because case ஒருவேளை அக்யூஸ்டு நமக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்குதுன்னா நம்ம டிடெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கேஸ் டிடெக்ஷனில் ஸ்டார்டிங்கில் 2 வீக்ஸ் டைம் ஆயிடுச்சு. பட் அதை வந்த உடனே இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ட்ரையல் நார்மல் ஏதாவது நமக்கு ப்ராசஸ் இருக்குதோ அது கொஞ்சம் எக்ஸ்பிடைட் வேல கண்டக்ட் பண்ணும்.
Okay sir. தொடர்ந்து Tiruvallur மாவட்டத்தில் வந்து அந்த 1 கோடி ரூபாய் மோசடி பண்ண அந்த தண்டனை வாங்கி நம்ம காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு, தொடர்ந்து இந்த பாலியல் இதுலையும் சிறப்பாக செயல்பட்டு, இதுக்கப்புறம் இன்னும் நிறைய சிறப்பான ஒரு தீர்ப்புகள் வர இருக்குமா சார்?
Thank you so much. கண்டிப்பாக, ஷியோர். ஈவன் இந்த கேஸில் அந்த விக்டிம்க்கு கொஞ்சம் இமிடியேட் ரீஹாபிலிட்டேஷன் தேவைன்னு சொல்லி போலீஸ் வந்து அந்த விக்டிம் சார்பாக ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ண வச்சாங்க. லேர்ன்டு ஜட்ஜு திருமதி உமா மகேஸ்வரி மேடமோட கோர்ட்டில் 3 lakh interim compensation amount was disbursed in the starting. அதனால கொஞ்சம் இமீடியட் ரீஹாபிலிட்டேஷன் கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரி செக்ஷுவல் அசால்ட் கேசஸில் இந்த முடிவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
சார், இப்போ அந்த ஏஐ போட்டிருக்கீங்களா? ஏஐ வீடியோ பண்ணுறீங்க இல்லையா? அது என்ன பேசிஸ் சார்? அவனை வந்து வந்து இந்த பண்ணுற மாதிரி இருந்தது.
இல்லை, அது கன்ஃபார்மாக நம்ம கிடையாது. But certain AI tools are very helpful in generating images. நமக்கு சிசிடிவியில் ஒரு பிளர்ட் இமேஜ் இருக்குது, ப்ளஸ் விக்டிம்ஸில் அடையாளம் சொல்லியிருக்காங்க. அது எல்எல்எம் மாடல்ஸில் அது போட்டுட்டு நம்ம இமேஜ் தயார் பண்ணலாம். அது 100% சேம் இருக்காது, பட் ஒரு ஐடியா ஒரு வந்துடும்.
கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சார்.
சார், இ ஃபில்லிங்ல வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க, சொன்னீங்க.
ஷியோர்.
அது வந்து கொஞ்சம் இப்போ சிரமமா இருக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு. அது இனி வரும் காலங்களில் உங்களுக்கு சாத்தியமா இருக்குமா, ஈஸியா இருக்கும்?
இல்லை, இ சாக்ஷா எல்லா மாவட்டத்திலும் பண்ணுறாங்க. ஒரு புது ரூலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் 2025ல கொண்டு வந்திருக்காங்க. எல்லா கேசஸில் சர்ச் அண்ட் சீசர் இ சாக்ஷால பண்ணி தான் ஆகணும். So since it has been brought newly, இந்த மாதிரி சென்சிட்டிவ் கேசஸில் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறாங்க. வர காலத்தில் ஆல்மோஸ்ட் எல்லா கேஸில் யூஸ் பண்ணுறதை ஆரம்பிப்பாங்க.
சார், பப்ளிக் மத்தியில அந்த போட்டிருந்தாலும் அரெஸ்ட் பண்ற ஒரு வாரம் கழிச்சு அரெஸ்ட் பண்ணும்போது அதே டிஷர்ட்ல போட்டிருந்தாலும் ஒரு பப்ளிக் ஒரு அவேர்னஸ் இருக்கு சார்.
ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, அந்த ஒஃபென்ஸ் பண்ண பிறகு அக்யூஸ்டு பேர் வந்து காலே பிஷ்கர்மா. அவர் அஸ்ஸாம் மாநிலத்துக்கு சேர்ந்த ஆள். ஆனால் 10 வருஷமாக வந்து ஆந்திராவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு டாபால. அக்யூஸ்டு அந்த ஒஃபென்ஸ் பண்ண அடுத்த நாள் ஜாப் மாற்றிட்டாங்க, வேற டாபால போயிட்டார். அண்ட் ஒரு 10-15 நாள் வெளியே வரலை. 25 ஜூலை வெளியே வரும்போது அது ஃபார்ச்சுனேட்லி அதே ட்ரெஸ்ஸில் வந்திருக்கான். நம்மளும் ஐடென்டிஃபை பண்ணோம், கண்டுபிடிச்சிட்டோம்.
சரி, thank you.
அது இப்போ Accused நேரில் காட்டுங்க.
இப்போ பார்க்கலாமா சார்? ஏன்னா
போட்டோ கூட
அந்த டிஷர்ட்
வரவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு வரலாம்
அதிகாரப்பூர்வமா வெளியிடலையே sir.
ஒரு சார்.
That we can carry on. அது உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணிடுவாங்க.
Okay, thank you.
Press release has been released. In the press release we have already released in Tamil and English.
Okay,
You can get access from the district police website.
Photo கொஞ்சம் அதிகாரப்பூர்வமா வெளியிடல சார்.
thank you sir. Sir.